இந்த சிம்ம ராசி அப்படிங்கிற ராசி ஒரு கோபமான ராசி கம்பீரமான ராசி பாசமான ராசி மற்றவங்க மேலே அன்பு செலுத்தக்கூடிய ராசி அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு நன்மை செஞ்சு பலரால கெட்ட பேர் வாங்கியிருந்தாலும் ஆனால் இவங்க நல்லவங்கன்னு அவங்களோட உள்மனசிலையும் பதிகிற அளவுக்கு ஒரு சூப்பரான ராசி இந்த சிம்ம ராசி இருந்த இடத்துல ராஜா சார் எங்கே இருந்தாலும் ராஜா ஏழையாக இருந்தாலும் குடிசையில் ராஜா அரண்மனையாக இருந்தாலும் அவர் தான் ராஜா அந்த மாதிரி ஒரு ராஜாவான ஒரு ராசி இந்த சிம்மராசி இந்த ராசியை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களோட இனி வரக்கூடிய காலங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்க போது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன் தெல தெளிவாக பார்க்க போகிறீங்க அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு முடிஞ்சவங்களோட நண்பர்கள் லைக் பண்ணிக்கோங்க இதை நீங்கள் ராசிக்காரரே பார்த்துட்டு இருப்பீங்க அப்படி இல்லைனா சிம்ராசி தெரிஞ்சவங்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய கணவன் மனைவியாக இருப்பாங்க இல்லை உங்களோட த தாய் தந்தையராக இருப்பாங்க இல்லைனா உங்களோட அக்கா யாராவது இருப்பாங்க இல்லைனா உங்களோட நண்பர்களாக இருப்பாங்க இல்லைனா உங்களோட குழந்தைகளுக்காக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க இது உண்மையாக அப்படின்னு நீங்கள் வந்தால் கமெண்ட்ஸ்ட்ரக்ஷன் பதிவிடுங்க காரணம் என்ன அப்படின்னா இப்போ சில குணாதிசயங்கள் சொல்ல போகிறேன் அந்த குணாதிசயங்கள் எங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள் மேட்ச் ஆச்சு அப்படின்னா மறக்காமல் அது உண்மை அப்படின்னு செக்ஷனில் பதிவிடுங்க மாதிரி நான் இப்போ வந்து காமனான ஜாதகம் தான் சொல்ல போகிறோம் இதில் நிறைய பேருக்கு தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க நமக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிடருடைய நம்பர் நான் வந்து கொடுத்துருவேன் அது ஒரு விஐபி மூலமாக எனக்கு கிடைச்சாங்க ஒரு விஐபிகளுக்கு மட்டுமே ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சமீபத்தில் ரிலீஸான ஒரு முக்கியமான படத்தில் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறதான் இப்போ ஒரு நாலஞ்சு வீடியோவை நான் அதை சொல்லிகிட்டு தான் இருக்கேன் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன படத்தில் அவருக்கு ஒரு முக்கியமான ஆக்டருக்கு இவர் தான் ஜோதிடம் பார்க்கறாரு அதனால தான் அவர் வந்து கரெக்டாக கணிச்சு சொன்னார் இந்த இடத்துல அவர் இந்த திசை சுக்கர திசை வரும்போது அந்த இடத்துல அவர் கண்டிப்பாக தொழில்லை இந்த ரேஞ்சில் வருவார்னு எது எதுவும் சொன்னார் அப்போ யாரும் நம்பலை ஆனால் பாயிண்ட்டாங்க அவர் சொன்ன டேட்டுக்குள்ளே அவர் அவ்வளோ பெரிய ஹிட் அடிச்சிருப்பாருன்னு யாருமே நினைக்கல அந்தளவுக்கு அந்த ஜோதிட வந்து கடிச்சு சொன்னார் ஸோ விஇபி எல்லாம் பார்க்குறாங்க ரொம்ப காஸ்ட்லி இருப்பான் அப்படிலாம் நினைக்க வேணாம் மிடில் கிளாஸுமே பார்க்கலாம் நான் ரெக்வெஸ்ட் பண்ணதுனால அவர் வந்து நம்பர் கொடுத்து சரி நீங்கள் உங்கள் சேனலுக்கு வேணால் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பர் கீழே கொடுத்துருக்கேன் நீ தனிக்குடையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா பார்த்துக்கோங்க இந்த சிம்மராசிக்கு நீ வரக்கூடிய காலங்கள் ஒரு லாட்ரி காலம் அப்படின்னே சொல்லலாம் ஒரு லாட்ரி அடிக்க போகு சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலம் தான் ஸோ அதனால் இதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம் இன்னொன்று ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நான் எல்லாமே சொல்ல போகிறோம் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இந்த சிம்மராசியில் நிறைய நட்சத்திரங்கள் இருக்கும் நிறைய லக்கினங்கள் இருக்கும் இப்போ தசாபுத்திகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அமைஞ்சிருக்கும் ஆனால் இந்த சிம்மராசியோட சில குணாதிசயங்கள்லாம் நான் சொல்கிறேன் நீங்கள் ஏன்னா அவங்களுக்கு ரிலேட்டடாக இருக்கீங்க பார்த்துட்டு அவங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க அவங்க அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்க சிம்ம ராசி தவிர மற்ற ஆட்கள் எல்லாமே சிம்மராசிக்கார்கள் என்ன சொன்னாங்கன்னா இவங்க கோவக்காரங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் இவன் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி இருப்பான் நீங்கள் சொல்கிறது நீங்கள் பேசுகிறது எல்லாமே கரெக்டு தான் இருந்தாலும் இந்த ராசிக்கு உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஒரு அன்பு இருக்குங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அனுபவிக்கிற மாதிரி மற்ற யாராலையுமே அனுபவிக்க முடியாது அவ்வளோ ஒரு நேர்மையான அன்பாக இருக்கும் இப்போ நீங்கள் அனுபவிக்கிறீங்க அப்போ நான் அந்த போய் அவன் கிடக்கிறான் அப்படிம்பிங்க ஆனால் அந்த சிம்ம ராசிக்காரர்கள் டேரெக்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அதனால தான் ஒரு அரசர் மாதிரி தெரிகிறார் அரசர் கட்டளையிடுவார் அவர் என்ன நினைக்கிறார் அதை டைரெக்டாக பேசுவார் அதனால தான் அவர் அரசருங்கிற இடத்துல ஒரு மரியாதையோடய ஒரு பயத்தை வச்சிருக்கோம் அந்த எண்ணமும் அந்த பழங்களும் அந்த மாதிரி ஒரு குணாதிசயமும் இந்த சிம்மராசிக்காரர்கிட்ட இருக்கிறதுனால தான் நீங்கள் கொஞ்சம் பயந்து பம்பி பேசுகிற மாதிரி இருக்கும் அந்தளவுக்கு ஒரு அருமையான ராசி இந்த சிம்மராசி இந்த சிம்மராசிக்காரர்கள்ட்ட நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா இல்லை நீங்கள் ஒரு ரூபாய் சாப்பாடு போட்டிங்க அப்படின்னா ஆயுசு முழுக்க இங்கே உங்களுக்கு வந்து நன்றி கடனாக இருப்பாங்க உங்கள் நல்லபடியாக பார்த்துக்காங்க அந்தளவுக்கு ஒரு சிம்மராசிக்காரர்கள் ஒரு சூப்பரான ராசிக்காரர்கள் நல்லா நீண்ட ஆயிலை கொண்டு உடல் ஆரோக்கியமாக தேகமாக இருக்கக்கூடியவர் ஒரு உடல் கட்டுமஸ்தானாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி சிம்மராசி அப்படின்னு சொல்லலாம் சிம்மராசிக்காரர்கள் கட்டுமஸ்தானா இருக்கணும்னு அவசியமே இல்லை பேச்சிலேயே ஒரு கட்டுமஸ்தானா தெரியும் அப்படி ஒரு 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 தெரியும் இருக்கும் அதிர்வு இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆட்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அந்த சிம்ம ராசிக்காரர்கிட்ட நிறைய பேர் வந்து பழகுவாங்க அவரை ஏமாத்தணும் அப்படின்னு கூட ட்ரை பண்ண கூட முடியாது அந்த அளவுக்கு ஒரு கிரிட்டிக்கலான ராசி இந்த சிம்ம ராசி நீ என்ன தான் அவனை ஏமாற்றிட்டேன்டா அப்படின்னு நினைச்சாலும் ஏமாந்தது தான் இருப்பீங்க சிம்மராசிக்காரன் ஏமாறவே மாட்டான் ஏமாந்த மாதிரி அவன் நடிப்பானே ஏமாந்த மாதிரி அவன் அசாம போயிடுவானே யாருக்கு உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு கம்பீரமான ராசி இந்த சிம்மராசி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல உடல் கட்டுமஸ்தானாகவும் இருக்கும் அப்படி கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் ஓரளவு தான் உடம்பு இருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு கட்டுமஸ்தானம் ஆகிற அளவுக்கு இங்கே உடல் வாகு அமையும் அதே மாதிரி நீண்ட ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி நீண்ட ஆயிலோடு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த சிம்மராசி அப்படின்னு சொல்லலாம் சின்ன சின்ன நோய்கள் இருந்தாலும் சரியாக போயிட அது பெரிய நோயாகவும் மாறாது அந்த மாதிரி ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிக்கு சென்ற காலங்கள் சில சில கஷ்டங்களை தாண்டி தான் வந்திருப்பீங்க இந்த சிம்ம ராசிக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டங்கள்லாம் தாண்டி ஒரு கடந்த ஒரு பத்து வருஷமாக கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் நூற்றில் எழுபது பர்சன்டேஜ் பேருக்கு மீதி ஒரு முப்பது பர்சன்டேஜ் பேர் கொஞ்சம் லேக் அடிச்சுட்டு தான் இருக்கும் இது அப்படின்னா மறக்காம கமர்ஷன் பார்த்துருக்கேன் ஏன்னா ராசியில் தசாபுத்திகள் தனியாக இருக்கும் அதே மாதிரி லக்கணங்கள் தனியாக இருக்கும் அதே மாதிரி நட்சத்திரம் இருக்கும் இதற்கு தகுந்தார் போல தான் எங்களோட உல உடல் அமைப்பு அவங்களோட தொழில் ரீதியான விஷயங்கள் அவங்களோட குடும்ப ரீதியான விஷயங்கள் அமையும் ஏன்னா சார் மனுஷன் எடுத்துகிட்டால் முக்கியமான மூணே மூணு தானே சார் உடுக்க உடை உண்ண உணவு இருக்க இடம் அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து தற்சாலப்பாக ஆளத்துக்கு இப்போ கட்டாயமாக என்ன ஆகி போச்சு அவனுக்கு ஏதாவது தொழில் காசு பணம் தேவை குடும்பத்தோட பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் உடலில் கண்டிப்பாக ஆரோக்கியம் தேவை இந்த மூணு தான் இப்போ அவனுக்கு மெயினாக இருக்குது மாதிரி பிள்ளைங்கள் இருக்கணும் குடும்பம் அதான் குடும்பத்தில் எல்லாம் கவர் ஆகி அந்த விஷயத்துக்கு இதெல்லாம் கவர் ஆகியிருந்தாவே அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியான வாழ்க்கை வாழலாம் டென்ஷன் இல்லாமல் விட்டுட்டா ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழலாம்னு நினைப்பாங்க அதான் உலகத்துலேயே பெரிய விஷயம் சொல்லுவாங்கல்ல நைட்டு தூங்கும் போது மனப்பிரச்சனை இல்லாமல் தூங்கணும் காலையில் எந்திரிக்கும் போது மனப்பிரச்சனை இருக்கணும் இதுதான் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இனிமேல் வரக்கூடிய ஒரு நாட்களை எளிதாக சந்தோஷமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ராசியாக இந்த சிம்ம ராசி அமையும் அதே மாதிரி இந்த சிம்மராசியில் இருக்கிறவங்க சிலர் கலைத்துறையில் இருப்பாங்க அவங்களுக்கு தந்தையோ இல்லைது எங்கள் சார்ந்தவங்களோ கலைத்துறையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அவங்களெலாம் இனிமே ஒரு ஒன்பதரை வருஷத்துக்கு அப்படியே டாப்பில் இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் ஸோ ஏற்கனவே ஒரு பத்து வருஷத்துக்கு ஓரளவுக்கு அப்படியே வந்துட்டே இருப்பீங்க இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லாவே இருக்கு நீங்கள் பட படத்தேவலை அதே மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய செல்வங்கள் சேரக்கூடிய ஒரு நேரமாகவும் இது அமையுது இந்த செல்வம் சேரக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு லேக் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு என்னப்பா அப்படி தான் ஒன்று சொல்கிறீங்க ஒன்று பெருசாக தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பீங்க ஆனால் உங்களுக்கே தெரியும் நீங்கள் ரொம்பலாம் கடனில் இல்லை நீங்கள் உங்களுக்கு அப்படியே சொல்லுவீங்க என்னடா நீ இப்படி பேசுகிற காசே வரல காசு வந்துச்சிங்கிற ஹாப்பியே இல்லாமல் ஹாப்பியாக இருக்குதுங்கிற யா யாரு ட்ராத்திரம் யூடியூபில் பேசுகிறீங்க வீடியோவில் பேசுகிறீங்க அப்படிலாம் பேசுகிறதுக்கு திட்டுறதுக்கே நிறைய பேர் இருப்பீங்க கமெண்ட் செஷனில் சார் நல்லா தெளிவாக உங்களுக்கே தெரியும் மனசாட்சிப்படி யோசிங்க உங்களுக்கு ஓரளவு கடன் இருக்க தான் செய்யும் பேக்ரவுண்டில் இருக்க தான் செய்யும் ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கை அன்றாடம் மூவ் பண்ணிட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு கிரக அமைப்பு உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது இல்லைன்னெலாம் சொல்லவே முடியாது மன ரீதியான சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கிறது வாய்ப்புகள் கொஞ்சம் இருந்திருக்கு அந்த விஷயங்கள் உங்களுக்கு கூடிய விரைவில் சரியாகும் பண ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது கடன் ரீதியாக இருக்குது அப்படிங்கிறது தான் பொறுத்து உங்களுக்கு தசா புத்தி இருக்குது அதனால தான் நான் தனிப்படியான ஜாதகம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறேன் தசா புத்தியை பொறுத்து உங்களுக்கு தனிப்படியாக கொஞ்சம் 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 தான் செய்யும் அது எல்லாமே போகிற போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சரியாக போயிடும் ஸோ அதுவுமே நீங்கள் வந்து கவலைப்படவே தேவையில்லை இந்த செல்வம் சேருவதற்கான ஒரு முக்கியமான நேரமாக இந்த சுக்கரது திசை இது எல்லா திசையுமே தசாபுத்தி படி உங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம் பால் உங்களுக்கு என்ன நட்சத்திரம்னு பார்த்து அந்த நட்சத்திரத்தின்படி உங்களுக்கு என்ன தசா புத்தின்னு பார்த்து உங்களுக்கு வந்து அமையிறதை பொறுத்து நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம் ஆனால் இந்த சிம்மராசிக்கு நார்மலாகவே பார்த்தோம் அப்படின்னாவே இந்த ஒன்பது வருஷம் கொஞ்சம் அருமையாக தான் இருக்குது ஒன்றும் ப்ராப்ளம்லாம் கிடையாது நீங்கள் அடித்து தூள் கிளப்பலாம் நீங்கள் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி வாழலாம் ஏற்கனவே நீங்கள் தான் ராஜா இதுக்கு மேலே நீங்கள் தான் ராஜா அந்த மாதிரி சந்தோஷமாக வாழலாம் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க உங்கள் வெளியூருக்கு அது இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருங்க அந்த இடத்துல கிளைமேட் சேஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா போதுமானது குறிப்பிட்ட நேரங்களில் இப்போ இருக்கக்கூடிய நேரங்களில் கொஞ்சம் வெளி இடத்துல இருப்பீங்க இல்லைன்னா ஏதோ ஒரு ஊருக்கு போய்ட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாள் வெளி பயணங்களோ அந்த மாதிரி போயிட்டு வருவீங்க அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது ஒரு இன்பமான ஒரு விஷயத்துக்காக தான் நீங்கள் இருக்கீங்க அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது உங்களால் நீங்கள் எல்லாேருமே சந்தோஷமாக இருக்க போகிறாங்க சார் நீங்கள் இந்த சிம்மராசிக்காரர்களால் எல்லாருக்குமே ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி தான் இனிமேல் இருக்க போகுது இப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சிம்மராசினால் கொஞ்ச நாளாகவே உங்களுக்கு ஒரு பிரைட்னஸ் ஒளிவட்டம் தெரியுதே ஒரு வெளிச்சம் தெரியுதே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருப்பீங்க அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்லை இதுக்கு மேலே வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அந்த லைட்டாக அப்படியே சூரியன் உதிக்கிற மாதிரி இருக்குல்ல அப்படியே உதிச்சு வெளிச்சத்தில் நீங்கள் அப்படியே மெழுற போகிறீங்க அப்படியே அழகாக மின்ன போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும் அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு நேரம் அமைய போகுது நீங்கள் கவலைப்படாமல் உங்களுடைய தொழிலோ கல்வியோ அல்லது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையில் வேறு யாரையாவது இன்வால்வ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துருந்துக்கோங்க மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க நீட்டாக செயல்படுங்க அதுக்குன்னு எல்லாம் கரெக்டாக இருக்குதுப்பா இறங்கி அடிச்சு தூள் உட்காப்பிலானு பணத்தை போடுறது அதை போடுறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப பார்த்து செயல்படணும் ஏன்னா நான் சொல்கிறது சிம்மராசிக்கு ஓவராலாக சொல்கிறேன் நீங்கள் தனிப்படையான ஜாதகம்னு ஒன்று இருக்குது அதில் தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது அதில் நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது அந்த நட்சத்திரத்தில் கிரக பயிற்சின்னு ஒன்று இருக்குது அந்த தசாபுத்தி மாறுது பார்த்திங்களா அதெல்லாம் இருக்குது லக்கினம்னு ஒன்று இருக்குது இது எல்லாத்தையும் தனிப்படையான ஜாதகத்தை தான் பார்க்கணும் இந்த தனிப்படையான ஜாதகத்தை பார்க்கும்போது உங்கள் கூட யாரும் இருக்கிறா அது வலுத்த ஜாதகமாக உங்களோட வலுத்த ஜாதகமாக அப்போ கூட உங்களுக்கு பேசும் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கா அந்த குழந்தையோட ஜாதகமும் பேசும் ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களதோட மூமெண்ட் வந்து நடக்கும் நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்க இதெல்லாம் தான் பேசும் ஸோ இந்த காமனாக சொல்கிறது வந்து நான் எல்லா வீடியோடயும் சொல்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டில் மழை பெய்யுதா மழை பெய்யும் எங்கே மழை பெய்யுதுன்னு யாருமே தெரியாது சிம்மராசிக்கு நல்லது நடக்குதா நல்லது நடக்கும் சிம்மராசியில் யாருக்கு நல்லது நடக்கும் எந்த லக்கணத்துக்கு நல்லது நடக்கும் எந்த நட்சத்திரத்துக்கு நல்லது நடக்கும் அதெல்லாம் உங்களோட ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் இது காமனான ஒரு விஷயம் ஸோ அதனால் குழந்தைகளோட விஷயத்தில் நீங்கள் வந்து ஜாதகம்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது குழந்தைகளுக்குலாம் நீங்கள் பதினெட்டு வயசுக்கு மேலே ஜாதகம் பார்த்தாவே போதும் மற்றபடி உடல் ஆரோக்கியத்துக்கும் நீங்கள் வந்து டாக்டர் தான் பார்க்கணும் ஜாதகத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டு கூடாது அதேமாதிரி ஜாதகத்தை சொல்லிட்டாங்க எல்லாமே சூப்பர் அப்படின்னு நீங்கள் இறங்கி இதையும் செலவு பண்ணாதீங்க பார்த்து செலவு பண்ணுங்கள் இப்போவும் தெளிவாக சொல்கிறோம் சிம்ம ராசிக்கு நல்லா இருக்குது உங்கள் ஜாதகம் சிம்ம ராசி மட்டும் கிடையாது சிம்மராசிக்குள்ள நிறையா இருக்குது சோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயம் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க வரக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய ஒரு சூப்பரான காலம் அமைகிறதுக்கு வாழ்த்துக்கள் அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணாமல்